வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் பார்க்க போகிறது தூதுவளையோட பயன்கள் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி this video sponsor by Buymote app. இது ஒரு இ ஷாப்பிங் ஆப்புங்க. நம்மளுக்கு தேவையான பொருட்களை நம்ம வாங்கிக்கலாம், நம்மளுக்கு டிஸ்கவுண்ட்டில் கொடுக்குறாங்க. இது ஒரு மொபைல் ஆப்புங்க, வாங்கி பயனடைங்க. நன்றி. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தூதுவளைங்க, தூதுவளை முள்ளாக இருக்குமே அதுவா அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. முள் இருக்கிறது தான் மருத்துவ குணங்கள் அதிகம் இருக்குங்க. அப்படிப்பட்ட தூதுவளை வந்து நம்மளுக்கு சளி, இருமல், காய்ச்சல் இதெல்லாம் விரட்டுறதுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. இதெல்லாம் குழந்தைங்க எப்படிங்க சாப்பிடுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏன் நம்ம தூதுவளையை முள்ளோட இருக்கிற ஒரு இதாக தான் பார்க்கணுன்னு நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம். இதை நம்ம சட்னியாக அரைச்சி சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு வந்து அவங்களுக்கு தெரியாத மாணிக்கு கொடுக்கலாம். எப்படிங்க டேஸ்ட்டாக கொடுக்கலாங்க, கண்டிப்பாக முடியும். ஒரு ரசமாகவோ ஒரு சூப்பாகவோ நம்ம செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு வந்து அது வந்து சீக்கிரம் வந்து ஜீரணம் ஆகிறதுக்கும், சளி இருமல் எதுவும் வராமல் தடுக்கிறதுக்கு, நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டுறதுக்கும் இது நல்ல முறையில் வந்து பயன்படுதுன்னு தாங்க சொல்லணும். அழகான பூவும் இதில் இருக்குங்க. அப்படிப்பட்ட தூதுவளையை நம்ம குழம்பு வைக்க முடியும்னு சொன்னால் நம்புவீங்களா நீங்கள்? ஆமாங்க, நம்ம குழம்பு மூலமாக கூட இந்த மருத்துவ குணத்தை நம்ம அடையலாம். அது மட்டுமா, ரொட்டி சப்பாத்தியில் அரைச்சி நம்ம சேர்த்துக்கிட்டு கூட அதை நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். தூதுவளையை பார்த்தாலே சில பேர்த்துக்கு பிடிக்காது. ஏன்னா அதில் முள்ளாக இருக்கும், கையில் குத்தும் அப்படின்னு சொல்லி. கஷ்டப்பட்டு நம்ம கொடுத்தாதாங்க நம்ம குழந்தைங்க ஆரோக்கியமாக இருப்பாங்க. அந்த காலத்துலலாம் துவையெல்லாம் அரைச்சி சாப்பிடுவாங்க. நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இல்லை கேள்விப்பட்டிருக்கீங்களா? இல்லை நீங்கள் பண்ணியிருக்கீங்களா? கமெண்டில் கண்டிப்பாக கொடுங்க. எப்படி செய்கிறதுன்னு நான் லாங் வீடியோ போடுறேன். நான் ரசம் செய்வேன், சூப் செய்வேன், பல வகையில் இருக்குங்க தூதுவளையோட பயன்கள். எல்லோரும் பார்த்து பயனடைங்க. சட்னி நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம் தூதுவளையை பற்றி. தூதுவளை சாதம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? கூடிய விரைவில் நம்ம சேனலில் தூதுவளையோட சாதம் எப்படி செய்வதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. கண்டிப்பான முறையில் பார்க்கலாம் நம்ம. அதுக்கு முன்னாடி குழந்தைங்களுக்கு வந்து நம்ம சூப்பாக கொடுக்கும்போது வந்து அதுக்கு பயன்கள் அதிகமாக இருக்குங்க. சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் தூதுவளையை பச்சையாக கூட கொடுப்பாங்க. நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? நல்ல சூடான ஒரு இரும்பை சூடு பண்ணி அதில் தூதுவளையை சாறை விட்டு அதில் தேனையும் விட்டு கலந்து கொடுப்பாங்க. அது நன்மையே கொடுக்கும். எல்லோரும் பயனடைங்க. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஓம் சரவண பவ. நன்றி. லைக் பண்ணுங்கள்.